வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாராட்டு. சாவகச்சேரி நகரசபை முன்றலில் வர்த்தகர்களும் பொதுமக்களும் போராட்டம். நத்தார் பண்டிகையை முன்னிட்டு கனடிய மத்திய அரசாங்கம் வரி விடுமுறை.
ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். போலீசாரினால் வழங்கப்படும் பாதுகாப்பை தவிர முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள முப்படையினரின் பாதுகாப்பை எதிர்வரும் வாரத்தில் விலக்கிக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். 6 மாதங்களுக்கு ஒருமுறை மேற்கொள்ளப்படும் பாதுகாப்பு மதிப்பீட்டின்படி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்பு வழங்கப்படும் என நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் உரையாற்றிய அவர், இன்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு 60 போலீஸ் அதிகாரிகளும் 228 முப்படை அதிகாரிகளும் பாதுகாப்பு மற்றும் ஏனைய கடமைகளுக்காக ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு 4 ராணுவ அதிகாரிகளும் 60 போலீஸ் அதிகாரிகளும் மெய்ப்பாதுகாவலர்களாக உள்ளனர். மேலும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு 57 ராணுவத்தினரும் 60 போலீசாரும் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கவுக்கு 60 போலீஸ் உத்தியோகஸ்தர்களும் ஹேமா பிரேமதாசவுக்கு 10 போலீஸ் அதிகாரிகளும் பாதுகாப்புக்காக ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மொத்தமாக முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக 1448 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கூட்டு அறிவிப்பை வரவேற்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். மேலும் அவர் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளதாவது: இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரால் புதுடில்லியில் அறிவிக்கப்பட்ட கூட்டு அறிவிப்பானது இலங்கை இந்தியா உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதாக அமைகின்றது. அதேபோன்று பிராந்திய வலுசக்தி மற்றும் தொழில்துறை மையமாக திருகோணமலையை அபிவிருத்தி செய்து பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு ஒப்பந்தத்துடன் முன்னோக்கி செல்வது தொடர்பாக எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிக்கை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் சாவகச்சேரி நகரசபையால் அண்மையில் கட்டப்பட்ட புதிய கடைகளை குத்தகைக்கு வழங்குவதற்காக பகிரங்கமாக கேள்வி கோரப்பட்டுள்ளமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சாவகச்சேரி நகர வர்த்தகர்களும் பொதுமக்களும் சாவகச்சேரி நகரசபை முன்றலில் நேற்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். யுத்தத்தில் கடைகள் அழிவடைந்த வர்த்தகர்களுக்கு புதிய கடை தொகுதியில் முன்னுரிமை வழங்கப்படும் என நகரசபையால் உத்தரவாதம் அளிக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த வாக்குறுதியை மீறி கேள்வி கோரப்பட்டுள்ளதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் விண்ணப்பதாரி நகராட்சி மன்ற எல்லைக்குள் வசிக்க வேண்டும் என்ற நிபந்தனையை உள்ளடக்க வேண்டும் என கோரியுமே இந்த போராட்டம் இடம்பெற்றது. இதன்போது போராட்டக்காரர்கள் நகரசபையின் பிரதான நுழைவாயிலை பூட்டி போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதனை அடுத்து அங்கு வந்த சாவகச்சேரி போலீசார் பூட்டை உடைத்து அகற்றியதோடு போராட்டக்காரர்களை கலைக்க முற்பட்டனர். இந்த தருணத்தில் நகரசபை வாகனங்களுக்கு பொறுப்பான அதிகாரி கழிவகற்றும் உளவியந்திரத்தால் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது மோத முயற்சித்ததோடு அதை வீடியோ எடுத்த ஊடகவியலாளரையும் கடுமையாக அச்சுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை சமர்ப்பிக்க வேண்டிய தேவைப்பாடு மீண்டும் ஏற்படாதவாறு நடந்து கொள்ள வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் புதிய சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்ட ஜகத் விக்ரமரத்னவுக்கு வாழ்த்து தெரிவித்து உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சகல உறுப்பினர்களினதும் கருத்துக்களையும் முன்மொழிவுகளையும் வேறுபாடின்றி கேட்பதன் மூலம் ஜனநாயகத்தை வலுப்படுத்துவதில் முக்கிய பங்காளராக சபாநாயகர் மாறுகிறார். எனவே புதிய சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டமைக்கு எதிர்க்கட்சி சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரம் புதிய சபாநாயகர் தனது பணியை சிறப்பாக முன்னெடுக்குமாறும் மீண்டும் சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை சமர்ப்பிக்க வேண்டிய தேவைப்பாடு மீண்டும் எமக்கு ஏற்படக்கூடாது என பிரார்த்திக்கிறேன் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சட்டவாக்கத்துறையின் கடமைகளை சிறந்த முறையில் நிறைவேற்றுவதற்கு அனைத்து உறுப்பினர்களின் ஒத்துழைப்புகளையும் எதிர்பார்க்கிறேன். மக்கள் பிரதிநிதி என்ற வகையில் சிறந்த எடுத்துக்காட்டாக செயற்பட சகல உறுப்பினர்களின் ஒத்துழைப்பையும் எதிர்பார்க்கிறேன் என புதிய சபாநாயகர் வைத்தியர் ஜகத் விக்ரமரத்ன பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற பாராளுமன்ற அமர்வின் போதே புதிய சபாநாயகர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவதற்கு கடந்த காலங்களை காட்டிலும் இந்த பாராளுமன்றத்துக்கு அதீத பொறுப்பு காணப்படுகின்றது. அரசியல் அமைப்பின் ஏற்பாடுகள், பாராளுமன்ற நிலையியற் கட்டளையின் ஏற்பாடுகள் மற்றும் முன்னாள் சபாநாயகர்களின் எடுத்துக்காட்டான செயற்பாடுகளுக்கு அமைய பக்கசார்பற்ற வகையில் நடுநிலையாக செயற்படுவதுடன் சவால் மிக்க பொறுப்புகள் சபாநாயகர் பதவிக்கு அளிக்கப்பட்டுள்ளது என்பதை நன்கு அறிந்துள்ளதாக புதிய சபாநாயகர் வைத்தியர் ஜகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. போலியான கல்வி தகமையை கொண்டுள்ள தேசிய மக்கள் சக்தியின் செயற்பாடுகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க முடியாதென ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: சபாநாயகரின் விவகாரத்துடன் அரசாங்கத்தின் உண்மை முகம் வெளிப்பட்டுள்ளது. போலி கல்வி தகைமையுடன் கற்றோர் என்று குறிப்பிட்டுக் கொள்ளும் தேசிய மக்கள் சக்தியினர் தமது கல்வி தகமையை பகிரங்கப்படுத்த வேண்டும். சிறந்த அரசியல் கலாச்சாரத்தை ஏற்படுத்துவதாக குறிப்பிட்டுக் கொண்டு ஆட்சிக்கு வந்த தேசிய மக்கள் சக்தியின் மீது சிறிதளவேனும் நம்பிக்கை கிடையாது. மேலும் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து ஒட்டுமொத்த மக்களின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்திய மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பை சடுதியாக குறைத்துள்ளமை முற்றிலும் தவறானதென ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள்.
நத்தார் பண்டிகையை முன்னிட்டு கனேடிய மத்திய அரசாங்கம் வரி விடுமுறை நடைமுறையை அறிமுகம் செய்துள்ளது. இதன் மூலம் கனடாவில் பொருட்கள் மற்றும் சேவைகள் வரி மற்றும் மாகாண விற்பனை வரி என்பன எதிர்வரும் 2 மாதங்களுக்கு மக்களிடமிருந்து அறவீடு செய்யப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக உணவுப் பொருட்கள், பியர், வைன், உணவக உணவுப் பொருட்கள், சிறுவர் ஆடைகள், விளையாட்டுப் பொருட்கள் மற்றும் புத்தகங்கள் உள்ளிட்ட சுமார் 6000 பொருட்களுக்கு இவ்வாறு வரி சலுகை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டுச் செய்திகள்.
ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான பிரிஸ்பேன் கபா விளையாட்டரங்கில் நடைபெற்று வரும் மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் கடைநிலை ஆட்டக்காரர்களின் பொறுப்புணர்வுடனான துடுப்பாட்டங்களால் பொலோ ஒன்னை இந்தியா தவிர்த்து கொண்டது. பல தடவைகள் மழையினால் பாதிக்கப்பட்ட இப்போட்டியில் ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸில் பெற்ற 445 ஓட்டங்களுக்கு பதிலளித்து துடுப்படுத்தாடும் இந்தியா போட்டியின் நான்காம் நாளான இன்றைய தினம் ஆட்ட நேர முடிவில் அதன் முதல் இன்னிங்ஸில் 9 விக்கெட்டுகளை இழந்து 252 ஓட்டங்களை பெற்றிருந்தது.
மொத்த எண்ணிக்கை 213 ஓட்டங்களாக இருந்தபோது ஜடேஜா ஒன்பதாவதாக ஆட்டமிழந்தார். இதன் காரணமாக இந்தியா ஃபாலோ ஆன் முறையில் துடுப்பெடுத்தாட நிர்பந்திக்கப்படுமோ என்ற சந்தேகம் எழுந்தது. ஆனால் கடைநிலை வீரர்களான ஜஸ்பிரித் பும்ரா, ஆகாஷ்தீப் ஆகிய இருவரும் பிரிக்கப்படாத கடைசி விக்கெட்டில் 39 ஓட்டங்களை பகிர்ந்து இந்தியாவின் ஃபாலோ ஒன்னை தவிர்த்து கொண்டனர். போட்டியில் ஒரு நாள் மாத்திரம் மீதம் இருப்பதால் இந்த டெஸ்ட் போட்டி பெரும்பாலும் வெற்றி தோல்வியின்றி முடிவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாராட்டு. சாவகச்சேரி நகரசபை முன்றலில் வர்த்தகர்களும் பொதுமக்களும் போராட்டம். நத்தார் பண்டிகையை முன்னிட்டு கனடிய மத்திய அரசாங்கம் வரி விடுமுறை.
இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம். ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வணக்கம். மின்னல் பார்வையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எமது சேனலை பார்வையிடும் 80 வீதமானவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிடுகிறீர்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி பார்வையிட்டு எமக்கு ஆதரவு தாருங்கள். எமது இந்த முயற்சிக்கு ஊக்கம் தருமாறு உரிமையோடு வேண்டுகிறோம். நீங்கள் இதை செய்வதன் மூலம் இதில் எந்த பிரதிபலனும் இல்லாமல் ஈடுபாட்டோடு உழைக்கும் இளைஞர்களுக்கு துணை நிற்கிறீர்கள் என்பதை அறியத் தருகின்றோம்.